புதுச்சேரியில் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் புதுச்சேரியில் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்து அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் மகாராஜ பாண்டி. மகாராஜ பாண்டி, முழு விவரம்.
கண்டிப்பாக புதுச்சேரியில் மிதமான மழை பெய்யும் என்று வானிலை மையம் அறிவித்திருந்தது. அதன்படி கடந்த 2 தினங்களாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு அனல் காற்று வீசி வந்தது. இந்த நிலையில்தான், அதாவது அனல் காற்று வீசி வந்த நிலையில் புதுச்சேரியில் நேற்று இரவு நகரம் மற்றும் கிராம புறங்களில் பலத்த மழை பெய்தது. சரியாக இரவு 10 மணி முதல் நள்ளிரவு 12:15 மணி வரை கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் புதுச்சேரியில் முக்கிய பகுதிகளான இந்திரா காந்தி சிலை ஏரி போல் மாறியது. இதை சுற்றியுள்ள நடேசன் நகர், பூமியான்பேட்டை, ஜவஹர் நகர், விக்டோரியா நகர், விவேகானந்தர் நகர், சரவணன் நகர், பாவாணர் நகர் ஆகிய பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து வீடுகளுக்குள் புகுந்தது. இந்திரா காந்தி சிலையிலிருந்து மழைநீர் வாய்க்கால் வழியாக வெளியேற முடியாமல் தேங்கியது. இதனால் வாகனங்கள் ஊர்ந்தபடியே செல்ல நேர்ந்தது. சில வாகனங்களும் வெள்ளத்தால் இயக்க முடியாமல் சிரமம் ஏற்பட்டது. அதேபோல் நகர பகுதியான வெங்கடா நகர், ரெயின்போ நகர், கிருஷ்ணா நகர், சாரம் ஆகிய பகுதிகளிலும் மழை வெள்ளம் சூழ்ந்தது. இதில் சாரம் வெங்கடேஸ்வரா நகர் பகுதியில் உள்ள வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தது. இதனால் வீட்டில் இருந்த அனைத்து பொருள்களும் மழைநீரில் இருந்தபடியே வெளியே வரும் ஒரு காட்சியும் ஏற்பட்டது. இதனால் இரவில் பொதுமக்கள் மிகுந்த அவதி அடைந்தனர். ஏராளமான வீடுகளில் வெள்ளம் நீர் சூழ்ந்தபடியே இருந்தது. அதேபோல் புஸ்ஸி வீதி, காமராஜர் சாலை, மிஷின் வீதி, காந்தி வீதி உள்ளிட்ட சாலைகளிலும் மழைநீர் சூழ்ந்ததால் வாகன ஓட்டிகள் கடுமையாக அவதி அடைந்தனர். இதுபோல் கிராம பகுதியிலும் பலத்த காற்று மற்றும் இடியுடன் கனமழை தொடர்ந்து பெய்து கொண்டிருந்ததால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. புதுச்சேரியில் குறிப்பாக 2 மணி நேரம் பெய்த பலத்த மழை காரணமாக நகரப்பகுதி முழுவதும் வெள்ளக்காடாக தான் மாறியது. நகரப்பகுதி முழுவதும் பாதாள சாக்கடை திட்டம் அமைக்கும் பணிக்காக அனைத்து சாலைகளும் பள்ளம் தோண்டி போடப்பட்டுள்ளது. மேலும் சாலை ஓரம் உள்ள வாய்க்காலும் இடிக்கப்பட்டுள்ளது. இந்த பணி முடிவடையாததால் மழைநீர் வெளியே செல்ல முடியாததால் சாலைகளிலும் வீடுகளுக்கும் மழைநீர் சூழ்ந்து உள்ளது. புதுச்சேரியில் 2 மணி நேரத்தில், அதாவது 10 மணிலிருந்து 12 மணி நேரம் கொட்டி தீர்த்த மழையின் அளவு 15 சென்டிமீட்டர் ஆக பதிவாகி இருந்தது. புதுச்சேரியில் நள்ளிரவு மழை விட்டாலும் தண்ணீர் வடியாததால் ஒரு சில குடியிருப்பு பகுதியில் மழைநீர் சூழ்ந்து மக்கள் வெளி வர முடியாமல்தான் தவித்தனர். குறிப்பாக இந்த மழை, அதாவது 2 மணி நேரம் பெய்த அந்த மழை காரணமாக ஜீவானந்தபுரம் ஓடையில் திடீரென்று வெள்ளம் பெருக்கம் ஏற்பட்டது. அப்போது அந்த வழியாக வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த 40 வயது மதிக்கத்தக்க ஐயப்பன் என்பவர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டார். இதை பார்த்த அப்போதைய மக்கள் அவரை காப்பாற்ற முயன்றனர். அதுக்குள் ஐயப்பன் அடித்து செல்லப்பட்டதால் அவரை மீட்க முடியவில்லை. இது குறித்து கோரிமேடு காவல் நிலையத்துக்கும் தீயணைப்பு நிலையத்துக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதன் பேரில் போலீசாரும் தீயணைப்பு வீரர்களும் விரைந்து வந்து ஜீவானந்த ஓடையிலிருந்து நகரப்பகுதியில் இருக்கும் அனைத்து வாய்க்கால் பகுதியிலும் ஐயப்பனை தீவிரமாக தேடி வருகின்றனர். அதாவது கனமழை காரணமாக எந்தவித பிரச்சனையும் ஏற்படக்கூடாது என்பதற்காக புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளித்து கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது.
சன் நியூஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். QR கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.